ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. இந்த நிகழ்ச்சியிலே தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய இளம்பகவத் ஐஏஎஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்பை வழங்கியிருக்கின்ற நகர்மன்றத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய கா கருணாநிதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகிக்கின்ற மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் விழா பேருரையாற்றுவதற்காக இங்கே வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்தினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் கே என் நேரு அவர்களே, கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லா துறையும் எல்லா வகையிலும் பெருமை பெற வேண்டும் என்ற வகையிலே பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார்கள். அந்த வகையிலே நகராட்சித்துறை, பேரூராட்சித்துறை பல்வேறு திட்டங்களை தந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு தொடர்ந்து தொடங்கப்படுகின்ற நிலைகளே பெற்றிருக்கின்ற வகையிலே இன்றைக்கு பெரு பெருமை பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு கோயில்பட்டிலே இந்த காய்கறி மார்க்கெட்டை தொடங்குவது மட்டுமல்லாமல் இன்றைக்கு பல்வேறு மாவட்டத்தில் உள்ள கட்டடங்களையும் இன்றைக்கு திறந்து வைக்கின்ற பணிகளை இன்றைக்கு பெற்றிருக்கின்றோம். அதுபோல தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஏழை எளியவர்கள் வீடு கட்டிவிட்டு பட்டா இல்லையே, பட்டா பெற முடியவில்லை, நகராட்சியை ஒட்டி அதுபோல மாநகராட்சியை அருகாமையில் இருக்கின்றதுக்கு வாங்க முடியவில்லை என்ற நிலைகளை மாற்றுகின்ற வகையிலே இன்றைக்கு சட்டத்தை போட்டு அந்த ஏழை எளியவர்களும் பட்டா வாங்க வேண்டும் என்ற வகையிலே இன்றைக்கு நடவடிக்கை எடுத்திருக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திகழ்ந்து வருகின்றார்கள். மரியாதைக்குரிய அண்ணன் நேரு அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நேரு அண்ணன் சுற்றி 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 எல்லா பகுதியிலும் மக்களுக்கு பணி செய்கின்ற பணிகளை நம்முடைய மரியாதைக்குரிய தமிழகத்துடைய முதலமைச்சருடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய அமைச்சராக இன்றைக்கு திகழ்ந்து வருகின்றார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி அத்தனை பகுதியிலும் பல்வேறு திட்டங்களை குடிநீர் பிரச்சனைகளை தீர்க்கின்ற வகையிலும் பல்வேறு திட்டங்களை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் நேரு அவர்களுக்கு இந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுபோல எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லா வகையிலும் எல்லா மக்களையும் நேசிக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை நேரடியாக வந்து சந்திக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக திகழ்ந்து வருகின்றார்கள். அதுபோல நம்முடைய அமைச்சர் அவர்களும், அமைச்சர் கீதாஜீவன் அவர்களும் இன்றைக்கு எல்லா பகுதியிலும் இருக்கின்ற மக்களையும் சந்திக்கின்ற அமைச்சராக பணியாற்றுகின்றார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு சிறந்ததொரு இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட என்ற பெருமையோடு இந்த மாநகராட்சி செய்திருக்கின்ற பல்வேறு சிறப்புகளை வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.